நாம் தமிழர் கட்சியினுடைய செயற்பாட்டு வரைவிலேயே திரு சீமான் சொல்லிட்டார், நான் ஆட்சிக்கு வந்தேன்னா விவசாயம் தாண்டா அரசு பணி, அத்தனை விவசாயிகளும் அரசு பணியாளர்கள் அப்படின்னு சீமான் சொல்றார். அவரை நீங்க ஆட்சியில அமர்த்துனீங்கன்னா தான் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இல்லாட்டினா போராடியே போராடியே சாக வேண்டியதுதான். நம்மளோட விவசாய நிலங்களை அத்தனையும் அவன் அடிச்சு புடுங்கி எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பான். எதுனாலும் விவசாய நிலம் தான் அவனுக்கு வேணும். கிராப்பைட்டு சுரங்கம் வைக்கணுமா விவசாய நிலம் வேணும். ஹைட்ரோ கார்பன் எடுக்கணுமா விவசாய நிலம் வேணும். உயர் மின் கோபுரம் வைக்கணுமா விவசாய நிலம் தான் வேணும். பரந்தூர் விமான நிலையம் வேணும்னா விவசாய நிலம் தான் வேணும். எட்டு வழிச்சாலை வைக்கணுமா விவசாய நிலம் தான் வேணும். விளையாட்டு மைதானம் வைக்கணுமா அதுக்கும் விவசாய நிலம் காடுகள் தான் வேணும். எல்லாத்தையும் இவங்க விவசாய நிலத்துல தான் வந்து நொட்டுவாங்களாம். அப்ப எவ்வளோ பெரிய உலக அரசியல் இந்த விவசாயத்தை சுத்தி இருக்கு. இது மிகப்பெரிய சூழ்ச்சி. முழுக்க முழுக்க விவசாயத்தை அழிக்கணுங்கிறதா அவனோட நோக்கம். அதுதான் அவனுடைய அஜெண்டா. அதுக்காக தான் விவசாய நிலத்தையே டார்கெட் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கான். இதுல இருந்து தப்பிக்கணும்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், அண்ணன் சீமான் மட்டும்தான். அதுவும் யோசிக்க கூட நேரம் இல்லை. ரொம்ப சீக்கிரமா, எவ்வளவு சீக்கிரம் சீமான் ஆட்சிக்கு வராரோ அவ்வளோ நல்லது, அவ்வளோ வளங்கள் காப்பாற்றப்படும்.